ஓம் சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி தாயே கருமா.
இரு மாமா. அத்தா அத்தா அத்தா, பொறுமை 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 அத்தா பொறுமை. ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
ஒரு சூப்பரான வீடியோ தான் வரப்போகுது. என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிற வீடியோஸும் அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
அந்த வீடியோ தான் வந்து வரப்போகுது. அந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி வெள்ளியோட முதல் நாள் ஒரு விஷயம் நடந்திருக்கு.
சரியான விஷயம்.
அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
நானே அந்த பயந்துட்டேன் ஒரு நிமிஷம்.
ஆமாம், எதிர்பாராத மாதிரி அது ஒரு மாதிரி ட்விஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்களேன் எப்படி நீங்கள் என்ன நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும்.
தம்ப்லைன்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க,
ஆமாம்,
தப்பா சரியா தெரியல.
இல்லை இல்லை, தப்பாக நினைக்க மாட்டாங்கன்னு நம்புகிறேன். சரிங்களா? ஸோ எதுவுமே விளையாட்டாக பண்ண கிடையாது. எதை பண்ணாலும் ஒரு ஒரு இதாக பண்ணணும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் அந்த மாதிரி ஒன்று பண்ணலாம். ஆனால் எனக்கு ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது. எப்பவுமே கடவுள் நம்பிக்கை நான் என்றைக்குமே தப்பு சொல்ல மாட்டேன். நான் முழு கடவுள் நம்பிக்கை உள்ளவன். ஸோ இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஃபன்காக உங்களுக்காக. ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குன்னு போகலாம்.
இப்போ வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயவு செஞ்சு வீடியோஸ் வந்து வியூஸ் போனாலுமே வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எங்களுக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.
ஆமாம், ப்ளீஸ்.
அடுத்தது வந்து சூப்பர் சூப்பர் அப்டேட் தான் வரும் போதுங்க, வெயிட் பண்ணுங்க. ஓகேங்களா?
சாமி தாயே அங்காள ஈஸ்வரி தாயே மாரியம்மா ஓம் சக்தி, எல்லாத்தையும் காப்பாற்றணும் கடவுளே. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
இரு மாமா, மாமா என்னால பிடிக்க முடியல. இரு, அத்தை வேணுமா கூப்பிட்டா?
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே கருமா தாயே கருமா
இரு, வா வா
தாயே கருமா என் தாய் கருமா.
மாமா, இந்தா புடி, கை புடி புடி, புடிச்சுக்கோ.
முருகா, கடவுளே. இங்க வா, இங்க வா. ஆத்தா, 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 பொறுமை, பொறுமை, பொறுமை. ஆத்தா, பொறுமை. ஆத்தா, ஆத்தா, பொறுமை. ஆத்தா, பொறுமை. ஆத்தா, பொறுமை.
ஓம் சக்தி பராசக்தி.
ஆத்தா, பொறுமை. இந்த ஆத்தா சூடத்தை வாய்க்குள்ள போடுறேன்.
வேண்டாம்.
இந்த ஆத்தா.
ஓம் சக்தி பராசக்தி. இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமையில எப்படி என் பர்ஃபார்மன்ஸு? கொஞ்ச நேரத்தில் சூடத்தை வாயில ஓட்டிருப்பிய. நல்ல வேலை அதுக்கு முன்னாடி நானே அணைச்சிட்டேன்.
எரும மாடு
அப்பா சூடத்தை எடுத்து வாயில ஓட்டிருப்பா. ஏ பராசக்தி வந்துரு சாமி.
நல்லா தான் இருந்த.
இதெல்லாம் இப்படித்தான் இருக்கு
காலில் மிதிக்காதீங்க இதெல்லாம்.
தாயே.
அதுக்கு தான் பின்னாடி நின்று ஓம் சக்தி ஓம் சக்தின்னு புதுசாக சொல்லிக்கிட்டு இருந்தா. ஆ?
ஆமா.
இவரெல்லாம் என்னதான் பண்றது எனக்கு ஒண்ணுமே தெரியல. சாமி கும்பிட்ற வீடியோ எடுங்க மாமான்னா இவர் வந்து சாமி வந்து ஆடுறாரு. கடவுளே, உள்ளவா ஆளப்பாரு ஆளு.
ஓம் சக்தி பராசக்தி. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. ஓம் சக்தி பராசக்தி. அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி. அம்மன்
கம்முன்னு இரு. உன்னால உன்னை தாங்கி பிடிக்கவே முடியல மாமா, உண்மையாலுமே.
அம்மா தாயே. தாயோட சக்தி எல்லாமே இருந்தது. எந்த ஒரு மனுஷ சக்தியால கண்ட்ரோல் பண்ண முடியாது.
நான் பார்த்துருக்கேன் இவருக்கு ஒரு டைமு அது என்னது, நீ வைக்கும் கால்களுக்கே சாமி கால்களுக்கே அந்த சாங் வந்து மேலூர்த்துல போகிறப்போ ஒரு டைம் போட்டு டான்ஸ் ஆடினார்.
கருப்புசாமி பாட்டுக்கு வந்து சும்மா தான் ஆடிக்கிட்டு இருந்தேன்.
சும்மா தான் ஆடினார், சத்தியமாக சொல்கிறேன், சும்மா தான் ஆடினார். ஆனால் நான் கரெக்டாக வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். வீடியோ எடுத்துட்டு வீடியோ ஆஃப் பண்ணுறேன். அந்த செகண்டே பார்த்தீங்கன்னா அப்படியே மெய் சிலிர்த்து கண்ணெல்லாம் கோவப்பழம் மட்டும் செவந்து அப்படியே ஆடிக்கிட்டு அப்படியே ஒரு பார்வை பார்த்தாரு பாருங்க. நான் பயந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி இவருக்கு அப்படியே கைகள்லாம் நடுங்கிருச்சு, வேர்க்குது விறுவிறுக்க. அப்புறம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் நான் கேட்குறேன், மாமா என்ன மாமா உனக்கு என்னமோ சாமி வந்த மாதிரி இருந்துச்சு, கருப்புசாமி உள்ளே வந்துற மாதிரி இருந்துச்சு அப்படிங்க. அப்படியெல்லாம் இல்லையேன்னு தனக்குள்ளே வந்ததே தெரில அப்படின்ட்டாரு. ஆனால் உண்மையாலுமே அந்த பாட்டுக்கு இவர் ஆடினாலாம் எனக்கு நல்லாவே தெரியும் இவருக்கு அந்த அந்த இது வந்துடும். அவர் மேக்ஸிமம் இப்போ அந்த மாதிரி அந்த பாட்டுக்கெல்லாம் பண்ணுறதே இல்லை.
டான்ஸ் பண்ணுறதே இல்லை.
சாமி அன்னைக்கு தான் நான் பார்த்தேன். அப்படியே கண்ணு அப்படியே கோவப்பழ மாட்டம் செவந்தது பார்த்துங்க. அந்த பாட்டு முடிகிறப்போ ஸ்பீடாக வரும்.
சாதாரணமாக தான் டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு எப்படி வந்ததுனே தெரியல, ஒரு மாதிரி மெய் சேர்ந்துருச்சு எனக்கே. அந்த கை கால் என் கண்ட்ரோல் இல்லை, அது பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடுறேன். அப்படி வீடியோவில் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது நான் இப்படி ஆடுனேங்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது.
காமிச்சேன், நீ எப்படி ஆடி இருக்க பாரு அப்படின்னு. அவர் பார்த்துட்டு அவரால் நம்பவே முடியல, நான் அந்த அளவுக்கு ஆடணும்னு. அப்படியே அந்த பாட்டுக்கு அப்படியே குது அப்படியே கதி கலங்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி இருந்துச்சு.
அப்படியே சரியான
நான் பார்த்துருக்கேன், இவருக்கு வந்திருக்குது ஒரு தடவை. நான் நேர்லேயே வந்து ஒரு தடவை நான் பார்த்துட்டேன்.
அது பஸ்ஸுக்குள்ளே இருக்கனால இங்கிட்டு அங்கிட்டு போகிறதுக்கு வழி இல்லாதனால நடுவால இதே இந்த வெளியே அவுட் சைடு அந்த மாதிரி இடத்துல ஆடினா எங்கெங்கே உருண்டுருப்புனே எனக்கே தெரியாது.
கண்டிப்பாக அது நம்ம அந்த அளவுக்கு பாட்டோட அந்த இது பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்க்கும். எனக்கே வந்து முருகர் பாட்டு, ஆதிபராசக்தி பாட்டு இதெல்லாம் கேட்டாலே எனக்கே மெய் சிலிர்க்கு, என்னை அறியாமையே கண்ணீர் வரும். அது வந்து ஒவ்வொருத்தருக்குள்ள ஒவ்வொரு அது இருக்கும், அந்த ஒரு இதுங்கிறது இருக்கும்.
அது ஆதிபராசக்தி பாட்டு அழைக்கட்டுமா சாங் போட்டுட்டோம்,
எனக்கு சாமி வருதோ எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு கண்ணீர் வரும், அவ்வளோ கண்ணீர் வரும் இந்த சாமி பாட்டு கேட்டாலே.
வராதவங்களுக்கெல்லாம் வந்துடும்.
அப்போ வந்து முருகனே வந்து ஒரு நேரம் நான் வந்து முருகா அப்படின்னு கூப்பிடையில எனக்கு உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா என்னை அறியாமையே அழுகாட்சி வந்துடும். முருகா முருகா முருகான்னு சொல்கிறப்போ எனக்கு என்னை அறியாமே அழுகாட்சி வந்துருங்க. கோயிலுக்கு போனாலும் என்னை அறியாமே அழுக வரும். அது ஏன்னு எனக்கே தெரியல. எனக்கு இப்போ இல்லை, சின்ன பிள்ளையிலேருந்தே இருக்குது.
இல்லை இல்லை, அது இயல்பு, ஒருத்தரோட இயல்பே அப்படித்தான். அது வந்து
போய் சாமி கையெடுத்து கும்பிட்றப்ப நல்லா தான் போவோம். ஆனால் கையெடுத்து கும்பிட்றப்ப எனக்கு வந்துட்டு வேண்டுதல் எது இது நாள் வரைக்கும் வச்சது கிடையாது. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா என்னை அறியாமல் கண்ணீர் வரும் எனக்கு. அது உண்மையாலுமே எனக்கு தெரியல. யார் நான் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, எனக்கெல்லாம் இந்த மாதிரி வராது, சில பேர்த்துக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. சாமிங்கிறது வந்து கண்ட்ரோல் இல்லாதது, யாருக்கு வரும் எப்போ வரும் அப்படி சொல்லவே முடியாது. திடீர்னு வந்து யாருக்கு வேணாலும் வரலாம். அது வந்து ஒரு நம்ம மனுஷனுக்கு மீறின சக்தி அது. அதை வந்து யாராலையுமே கணிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு, அதனால நான் சொல்கிறேன். அவருக்குள்ள ஒரு பக்தி இருக்கும். கண்டிப்பாக கடவுள் வந்து யாருக்கு வருவார் எப்படி வருவார்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக நல்லது செய்வார்.
எனக்குள்ளே இந்த மாதிரியெல்லாம் நடக்கும், மெய் சிலிர்க்கும், அழுக வரும், எமோஷ்னல் ஆவேன், ஃபீல் ஆயிடுவேன். இதெல்லாம் எனக்குள்ளே இருக்கும். ஏன்னா உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் இருக்குதான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சரி, ஓகேங்களா? அடுத்து நம்ம வந்து கோயிலுக்கு போகலாம்.
கோயிலுக்கு போகலாம். எங்கே ஒருத்தரையும் காணோம். அப்புறம் லேடிஸ் மட்டும் தான் இருக்காங்க.
ஆடி வெள்ளிக்கிழமை எல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நீராடை சிகப்பு இதை போட்டுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு கோயில் எவ்வளோ கூட்டம் இருக்கான்னு பார்க்கலாமா?
பஸ் ஸ்டாப்பில் நிற்கிற கூட்டம் அவ்வளோ, கோயில் வாசப்படி நிற்கிற கூட்டம் இவ்வளோ, ஆனால் கோயிலுக்குள்ளே இருக்கிற கூட்டம் எவ்வளவோ.
எப்பவுமே வந்து
என்னத்ததுக்குள்ள பார்த்துட்டு இருக்கிற? எல்லாம் பாக்கெட்டுக்குள்ள இருக்கு. இன்னைக்கு வந்து தட்டில் காசு போடலைன்னா சாமி கோச்சுக்கும்.
சாமி கோச்சுக்குமா?
சாமியார் கோச்சுக்குவான்.
சாமி மேல இந்த பூ வச்சிருந்தாங்க.
ஆ
இந்த பூ வந்து ம்.
எடுத்துட்டு வந்துட்டியா?
இந்த பூ பேரு மரகதம் இல்லை மாமா, தாளம்பூவா என்னமோ பூ சொல்லுவாங்களா, மறந்துட்டு.
மரகத பூ. ஆ ஆ சரி, தாளம்பூ.
இந்த பூ பாருங்க, பூ பேரே நான் மறந்துட்டேன்.
நீங்களே சொல்லுங்க இது என்ன பூன்னு கமெண்ட்ல. ஆடி முதல் வெள்ளி நீலம்பூர் காளியம்மன் கோவிலில் சிறப்பான சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம்.
செய்தி வாசிப்பாளர்
ஆமாம், அம்மனுடைய ஆசீர்வாதம் உலக மக்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஸோ சாமி இன்னைக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆடி மாதம்னாலே அம்மனுக்கு வந்து உகந்த மாதம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாமி பார்க்க. ரெண்டு கண்ணு பத்தாதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான்.
ஜெகஜோதி அதான் சொல்லும் போல கோடிக்கண் போதாதுன்னு சொல்லுவாங்கல்ல,
ஆமாம், அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது சாமி.
மெய் சிலுத்துருச்சு.
கடவுளுடைய ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ஓகேவா? சரி, ஓகே.
பாத்தீங்களா, உள்ள வந்து சாமி கிட்ட வேண்ட கிடையாது. சாமி எவ்வளவு அழகா இருக்காங்க அப்படிங்கறத வந்து பார்த்திருக்காரு. இன்னைக்கு வந்து சாமி வந்து அகா பல கலர்ல சாரி சூப்பரா ஜொலிச்சிருந்தாங்க.
ஆமாம்,
இனிமே வரப்போற ஆடி வெள்ளி ஆடி அமாவாசைக்கெல்லாம் பயங்கரமா இருக்கும் எல்லா ஊர் கோயிலையும்.
மிக சிறப்பாக இருக்க போகுது, கலகலக்க போகுது.
நீங்களும் கோயிலுக்கு போனீங்களான்னு சொல்லுங்க. இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம்.
சரி, சாப்பிடு. சுட்டப்பழம் ஊதி சாப்பிடு.
மண்ணா இருக்குது,
அப்பதான் அதான் சுட்டப்பழம் தான் ஊதி சாப்பிடு.
சுத்தம் பண்ணாங்க, கிறுக்கு மாதிரி பண்ணாங்க. உனக்கு
இனிப்பில்லை.
ஆனா பாத்தீங்களா,
லிப்டிக் லிப்டிக் பூசிக்கலாம். லிப்டிக்
ஒரு வாதே உடச்சு போட்டாரு. அதுல ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு. நிறைய கிடக்குதுங்க.
வா.
போலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா 2 மணி. வண்டியில் போயிட்டு வந்தோம். பாருங்க எப்படி ஆயிடுச்சு முடியெல்லாம். இங்க பாருங்க, இங்க பாருங்களேன், முடி நீளம் இருந்தாலும் அடர்த்தி இல்லை, வாலாட்ட போயிடுச்சு.
ஆனால் இன்னும் வீடே நீக்கல. ஷாவி வந்து எடுங்கள். ஷாவி ஷாமி ஷாமி ஷாவி எடுங்கள் ஷாமி.
நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இதை எடுக்கிறேன்.
வீட்டை நீக்கலாம். இன்னைக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து கூழ் செய்யலான்ட்டு இருந்தேனுங்களா, என்னாச்சு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. அதால் நான் வந்து வாழைப்பழம் 2 வெத்தலை பாக்கு வச்சு தான் நான் அன்றைக்கி வந்து படைச்சிருக்கேன். அம்மா
ஆடி வெள்ளி அம்மனுடைய அருள் அழகாக எங்களுக்கு கிடச்சிருச்சு. எல்லாத்துக்கும், உலக மக்கள் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி டே வந்து எனக்கு வந்து இன்றைக்கி 2 மணி ஆயிடுச்சுங்க முடியறதுக்கே.
ஆமாம்
இனி சாப்பிட்டு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் அப்படி மாதிரி டிவி பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த வேலை தம்பிங்க வந்துடுறானுங்க ஸ்டார்ட்டு. நீ வீடியோ எடுக்க போகிறோமா இல்லை ரீல்ஸ் எடுக்க போகிறோமா இல்லை என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. இருந்தாலும் சாப்பிட்டு பார்த்துக்கலாம் ஓகேங்களா. ஆனால் இன்றைக்கி 2 மணி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம். ஆனால் இந்த ஆடி மாதம், ஆமாம், ஆடி மாதம் யாராவது கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லுங்கள்.
யார் யார் கோயிலுக்கு போனீங்க? யார் யார் கோயிலுக்கு போனீங்க சொல்லுங்கள்.
ஆனால் அந்த ஆடி மாதம் நாங்கள் எத்தனை கோயிலுக்கு போக போகிறோன்னு நாங்கள் எண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம்.
கோயிலுக்கா?
ஆமாம், ஆடி மாதம் ஃபுல்லாக கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். பார்ப்போம் எந்தெந்த கோயிலுக்கு போகிறோம், எப்படி போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். புதுசாக சில கோயிலுக்கு போகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
நிஜமாக எனக்கு தெரியாதுங்க.
போகாத கோயிலுக்கு
ஆனால் என்னுடைய உடம்பு ஒத்துழைக்குமான்னு தெரியல ட்ராவலுக்கெல்லாம்.
அதுதான் தெரில,
இங்கே பாருங்களேன்,
உடம்பு சரியில்லை. பட் இருந்தாலும் கோயிலுக்கு வர சொன்னால் எவ்வளோ உடம்பு கஷ்டமாக இருந்தாலும் கிளம்பி வந்துடுவாங்க.
பரவாயில்லைங்க. நீங்கள் சூப்பராக இருந்துச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நீங்களாம் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு திட்டிடாதீங்க, யாரும் திட்டிடாதீங்க ஓகேங்களா?
திட்டிடாதீங்க, ஐயோ சும்மா ஒரு ஃபன்னு தான், சரிங்களா?
ஓகே,
சாமி பக்தியும் இருக்கணும், அப்படியே உங்களுக்கு அதில் கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓகேவா இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். சார் திட்டிடாதீங்க, ஜாலியாக பாருங்கள், ஜாலியாக எடுத்துங்க, எதையுமே ஜாலியாக எடுத்துங்க, அவ்வளோதான், முடிஞ்சது, ஈஸி.
ஆமாங்க ஜாலி கார்த்தி.
<laughs> சரி ஓகே,
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம்.
சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.
உங்கள் இந்த வீடியோ பெறுவது உங்கள் கார்த்தி சாரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்.